அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நேற்று தான் சமூக வலைதளங்களில் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அந்த வீடியோவை வந்து நீங்களும் இப்போ பாருங்கள். பார்த்ததுக்கப்புறம் நம்ம இதை பற்றி பேசுவோம்.
போகக்கூடாது தகப்பனே. உன்னோடு கூட உன்னோட மடியில் உட்காரணும் தகப்பனே. நம்ம போகும் பொழுது ஆண்டவரே, அந்த மகனோடு கூட ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவின் மடியில் இருக்கிறத நம்ம பார்க்கணும் தகப்பனே. நன்றி தகப்பனே. ஆண்டவரே, இந்த மகனை ரட்சித்ததுக்காய் நன்றி தகப்பனே. ஆண்டவரே, ஆவிக்குரிய மனக்கண்கள் இயேசுவின் நாமத்தில் இந்த மகனுக்கு திறப்பதாக. இயேசுவை அறிய அந்த ஞானத்திலே வெளிப்பாடுகளை ஆவியை இந்த மகனுக்கு கொடுப்பீராக தகப்பனே. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
இந்த வீடியோ பார்த்தீங்களா? இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இது எங்கே நடந்தது அப்படின்னா திருவேற்காடு, அதாவது சென்னையில் உள்ள திருவேற்காடு நகராட்சி அலுவலகத்தில் அந்த ஒரு சம்பவம் நடந்துக்குது. அதாவது என்னென்னா, ஒரு கிறிஸ்தவ பெண்மணி பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு அதாவது மத பிரச்சாரம் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க வந்து அந்த கிறிஸ்தவங்களாகவே இருக்கலாம், இன்னும் அந்த மத பெண்மணியும் சரி அந்த அவங்களும். ஆனால் ஒரு நகராட்சி அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மத சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்த எப்படி அனுமதிச்சதுன்னு தெரில. யார் இதுக்கெல்லாம் அனுமதி கொடுத்தாங்க நகராட்சி அலுவலகத்தில் இப்படி பண்ணலான்ட்டு? இதே நகராட்சி அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இந்து மத சடங்கு பண்ண முடியுமா, இல்லை எப்படி சொல்லலாம், இதில் அனுமதிச்சிருவாங்க. இந்த மாதிரிலாம் உடனே கிளம்பி வந்துடுவாங்க இந்த திராவிட குரூப்லாம். அது எப்படி நகராட்சி அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இந்து சமய பண்பாடை மட்டும் பண்ணலாம் அப்படின்னு கிளம்பி வந்துடுவாங்க. இது எல்லாத்தையும் விட பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம தருமபுரி எம்பி ஒருத்தர் இருக்கார், டாக்டர் செந்தில்குமார் அப்படிங்கிறவர். அவர் பார்த்தீங்கன்னா ஒரு அந்த தொகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு குளத்தை தூர்வார பணியில் ஒரு பொதுப்பணித்துறை சார்பாக பார்த்தீங்கன்னா ஒரு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அந்த ஏற்பாடில் ஒரு இந்து சமய ரீதியாக பார்த்தீங்கன்னா அது பூமி பூஜை செய்யப்பட்டிருந்தது. அந்த இடத்துக்கு போய் பார்த்தீங்கன்னா அந்த பூமி பூஜையை தடுத்து இந்துக்களோட பூஜைக்கு இங்கே பூஜை பண்ணுறதுக்கு யார் அனுமதி கொடுத்தது? இது வந்து திராவிட மாடல் அரசு, இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் சமமான அரசு. நீங்கள் அப்படி பூமி பூஜை பண்ணுறா இருந்தால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவங்களை கூப்பிடுங்க, அதாவது போதகரை கூப்பிடுங்க, இமாமை கூப்பிடுங்க, திராவிட கழகத்துலேருந்து கடவுள் இல்லைன்னு சொன்னால் அவங்கள கூப்பிடுங்க அப்படின்னு பெரிய ரகலையை பண்ணி பார்த்தீங்கன்னா மீடியாவில் வைரலாச்சு. இப்போ அந்த டாக்டர் செந்தில்குமார் அவருக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு விஷயம் தெரியுமா இல்லையான்னு தெரில, இல்லை தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இருக்காரான்னு தெரில. உண்மையிலே பார்த்தீங்கன்னா இந்த இந்துக்கள் முட்டாளாக தமிழ்நாட்டில் இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரி தான் நகராட்சி அலுவலகத்துலையும் சரி, இல்லை நகரசபை அலுவலகமாலும் சரி, இந்த மாதிரி மத பிரச்சாரம் தொடர்ந்து நடந்துகிட்டே வரும். அதனால் நீங்கள் இந்துக்கள்லாம் என்றைக்கு ஒற்றுமையாக இருந்து நீங்கள் குரல் கொடுக்கீங்களோ அன்னைக்கு தான் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் ஓயும். அது வரைக்கும் இந்த பிரச்சனை தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும்.